இந்த retro படம் பார்த்துட்டு பல பேர் இந்த எதிர்காலத்தில் சைக்கிள் மிதிச்சு வந்த மாதிரியே வர்றாங்க. அந்த படத்துக்கான விமர்சனம்ங்கிறது பல பேர் பல மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் வந்து surya இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டரான படம் பண்ணியிருக்கலாங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே ஒரு அரசியல் வந்தது பார்த்திங்களா, அதுதான் வந்து நம்ம திரும்ப திரும்ப இதை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. ஒரு திரைப்படம் வருவதும் அந்த படத்தை விமர்சனம் பண்ணுவதும் பாதி பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறதும் பாதி பேர் நல்லா இல்லைன்னு சொல்கிறதும் ரொம்ப இயல்பான ஒன்று. ஆனால் இதை வந்து ஒரு அரசியலுக்குள்ளே கொண்டு வரும்போது தான் நம்ம வந்து அந்த படத்திற்கு ஆதரவாக பேச வேண்டியது இருக்குது. ஒரு தனிப்பட்ட ஒரு நடிகரையோ ஒரு படத்தையோ ஆதரித்து பேசும் பொழுது இங்கே பல பார்வைகள் உண்டு. அந்த பொதுவான பார்வைக்கு நம்ம போக வேண்டாம். ஆனால் இப்போ சமீப காலமாக சூர்யாவுக்கு எதிராக வருகிற பல நெகட்டிவான விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கோம். அதற்கு காரணம் வந்து surya நல்ல படங்களில் நடிக்காமல் போவது தான். அவர் வந்து பல விஷயங்களை அரசியல் ரீதியாக பேசுகிறாரு, அவருடைய சொந்த கருத்தை பேசுகிறாரு. அது பேசுவதற்கான எல்லா உரிமையும் ஒரு வாக்காளனுக்கு உண்டு, ஒரு இந்திய பிரஜைக்கு உண்டு. அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த சமூகத்திற்கு அவர் பல நல்ல விஷயங்களை செஞ்சுருக்காரு. அதனால் இன்னும் ரைட் ராயலாக அவர் பேசலாம், அதில் ஒன்றும் தவறே கிடையாது. இதே surya நாளைக்கு அரசியலுக்கு வந்து ஒரு அரசியல் தலைவராகவோ அல்லது ஒரு முக்கிய கட்சியின் அரசியல் பிரமுகராகவோ மாறினா இந்த வாய் முழுக்க முடியும். இதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அது பார்த்தோன்னே தான் தொடர்ச்சியாக அந்த retro பற்றியும் surya பற்றியும் பேசணும்னு எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக பேசு தமிழா பேசுன்னு ஒரு சேனல், அந்த சேனலை பார்த்து நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரெகுலராக பார்ப்பேன். அதில் பேசுகிற சில இளைஞர்களை வந்து எனக்கு அவங்க பேச்சு ரொம்ப பிடிக்கும். அதுலேருந்து சில பேர் கூட வெளியிலலாம் வந்துட்டாங்க. அந்த ராஜவேல் நாகராஜனுடைய குரலுமே ரொம்ப ஒரு ஈர்ப்பு மிகுந்த ஒரு குரல். அது கண்ணை மூடிக்கிட்டு கேட்டிங்கன்னா ஒரு மந்திரம் போல் இருக்கும். நான் அந்த love குருன்னு சொல்லிட்டு ஒரு எஃப்எம்மில் பேசுகிற காலத்துலேருந்து அந்த குரலை நான் ரொம்ப நேசிச்சிருக்கேன்னு வச்சுக்கிங்களேன். அவர் வந்து இப்போ சமீப காலமாக சில அரசியல் கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்காரு. மொத்தமாக அந்த யூடியூப் பக்கமே நம்ம போகக்கூடாதுங்கிற முடிவையும் அதன் காரணமாக தான் நான் எடுத்தேன். மற்றபடி அவர் குரலுக்கோ தனிப்பட்ட ராஜவேல் நாகராஜனுக்கோ எந்த பஞ்சாயத்தும் கிடையாது, நமக்கும் அவருக்கும். அவர் வந்து அந்த வீடியோவில் சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு கடுமையான எரிச்சலையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்துச்சு. அதைத்தான் நான் வந்து இந்த இடத்துல உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அவர் சொல்கிறாரு, surya வந்து ஒரு பகிரங்க மன்னிப்பு கேட்கணுமா, நான் தெரியாமல் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இன்னுமே நான் அப்படிலாம் பேச மாட்டேன், என் படத்தை ஓட வைங்க அப்படின்னு ஒரு பேசணுமா. அப்படி பேசிட்டாருன்னா அவருடைய படம் எல்லாமே ஓடிடும், அவர் படத்துக்கு எந்த எதிர்ப்பும் வராது அப்படின்னு ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. இது இதை வந்து அவர் நிதானமாக பேசினாரா அல்லது வேறு ஏதாவது சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு மேலே அந்த வீடியோ எடுத்தாரான்னு எனக்கு தெரியல. ஒரு புகழ்பெற்ற நடிகன், எந்த கருத்தாக இருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் தயங்காமல் சொல்கிற ஒரு நடிகன், இந்த சமூகம் சார்ந்த அக்கறை கொண்ட ஒரு நடிகன் அவர். அவர் வந்து ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாரு, அந்த படம் ஓடும் ஓடாமல் போகும். இந்த திரைத்துறையில் தொடர்ந்து நடிப்பவர்களும் படம் எடுப்பவர்களும் இது வந்து ரொம்ப சகஜமான ஒரு நிலையில் நின்று தான் பார்ப்பாங்க. அதனால் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு படமோ அல்லது நாலஞ்சு படமோ அவருக்கு தோல்வி அடைந்தால் கூட அவர் வந்து இந்த சமூகத்தின் முன்பு பிச்சை எடுத்து வாழணுங்கிற அவசியமே கிடையாது. அவருடைய கருத்துக்களை ஒரு காலத்தில் அவர் சொன்னார், அந்த கருத்தில் ஒரு உறுதியோடு நிற்கிறார். எப்போவுமே அந்த கருத்தை நான் தவறாக சொல்லிட்டேன்னு அவர் சொல்லவே இல்லை. அடுத்த ஆட்சி வரும்போது நீ ஏன் சொல்லலை, அப்பவும் குறைகள் குற்றங்கள் இருக்குதானே, நீ ஏன் அதை சுட்டி காட்டலன்னு கேட்குற உரிமை இருக்குது. அதை நீங்கள் கட்டாயமாக கேட்கலாம். இப்போ சூர்யாவை நோக்கி நீ எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது இவ்வளோ பேச்சு பேசுனீங்களே, திமுக ஆட்சியில் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குதே, நீங்கள் ஏன் வாயை திறக்கலன்னு கேட்குற உரிமை எல்லாருக்குமே இருக்குது. அதை ராஜவேல் நாகராஜன் கேட்டார்னா சந்தோஷமாக நம்ம கூட கூட இன்னும் ரெண்டு கைத்தட்டல் தட்டிட்டு போயிடலாம். ஆனால் நீ இப்படிலாம் பேசுனதுக்காக நாங்கள்லாம் உன் மேலே ரொம்ப கோபமாக இருக்கோம், அந்த சமூகம் கோபமாக இருக்குது, இந்த சமூகம் கோபமாக இருக்குது, அந்த கட்சி கோபமாக இருக்குது, அதனால் நீ வந்து பொது வெளியில் மன்னிப்பு கேட்டுரு, உன் படத்தெல்லாம் ஓட வச்சிடுறோம் அப்படின்னு இவர் சொன்னாருன்னா இவர் என்ன ஒட்டுமொத்த மக்களுக்கும் அத்தாரிட்டியா? இவர் சொல்வதற்கு இது இந்த ஐடியாவை முதல்ல யாராவது அறிவுள்ளவன் ஏற்றுப்பானா? நான் கேட்குறேன். இப்போ இதே உதயநிதி ஸ்டாலின் மாமன்னன் ஒரு படம் நடித்தார். இந்த படம் வெற்றி படமாக தோல்வி படமாக சொல்லுங்கள்? படம் சூப்பராக இருக்குது, கொண்டாடுறாங்க, அது வெற்றி படமாக மாறுது. அப்போ எங்கே போச்சு உங்களுடைய எதிர்ப்பு? அந்த படத்தை ஓட விடாமல் பண்ண முடிஞ்சுதா உங்களால்? ஒரு படம் நல்லா இருந்தால் ஓடும், அவ்வளோதான். நீங்கள் நல்லா இல்லாத படத்தை நீங்கள் என்ன பண்ணாலும் ஓட வைக்க முடியாது. இந்த படம் நல்லா இல்லை, அவ்வளோதான். ஏற்கனவே கங்குவாவை விட இந்த படம் கொஞ்சம் சுமாராக இருக்குங்கிற ஒரு பேர் தான் இப்போ இருக்கே தவிர, ஒரேடியாக இதுவும் கங்குவா மாதிரி இருந்ததுன்னா இதை விட ஒரு ஷோவிலே அது காலியாகிருக்கும். அப்போது அன்னைக்கு வந்து நாங்கள் தான் இந்த படத்தை ஓட விடாமல் செய்தோம்னு ஒரு குரூப் சுற்றிட்டு இருந்தது இல்லை, அந்த குரூப்பில் பாதி குரூப்பு இப்போ சுற்றிக்கிட்டு இருக்குது. நாங்கள் தான் இந்த படத்தை ஓட விடாமல் பண்ணிட்டோம், எங்களால் தான் இந்த படம் வந்து இப்படி ஒரு எதிர்மறையான விமர்சனங்களை எதிர்கொள்ளுது அப்படின்லாம் ஒரு குரூப்பு சுற்றிக்கிட்டு இருக்குது. இதற்கும் அதற்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சூர்யா நாளைக்கே ஒரு ஹிட்டு படம் கொடுத்துட்டாருன்னா அதை தடுத்து யாராலையும் நிறுத்த முடியாது. அதுக்கு உதாரணத்தை தான் நான் உதயநிதி ஸ்டாலினை சொல்கிறேன். இங்கே ஒரு படத்தை அரசியல் ரீதியாக பார்க்குறாங்களா படமாக பார்க்குறாங்களா, அதுதான் நாம் தொடர்ந்து முன்வைக்கிற கேள்வி. படம் சுமாராக இருந்ததுனால அது ஓடலை, அவ்வளோதான். இந்த கருத்தை யாருமே ஏற்றுக்கொள்ளாமல் திரும்ப திரும்ப அவர் பாமகவை பேசிட்டார், கல்வி தொடர்பாக பேசிட்டார், மோடியை விமர்சிச்சிட்டாரு, எடப்பாடி விமர்சிச்சிட்டாரு, அதனால் படத்தை ஓட விடாமல் பண்ணிட்டோன்னு ஏன் தேவையில்லாமல் நீங்கள் கிளைம் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. சூர்யா ஏன் உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்? மன்னிப்பு அவர் கேட்கவே மாட்டார். நிச்சயமாக ஒரு நல்ல படத்தை சூர்யா கொடுப்பார். நானே வந்து பல முறை சூர்யாவை விமர்சனம் பண்ணியிருக்கேன், ஒரு ஓவர் ஆக்டிங் அப்படின்லாம் விமர்சனம் பண்ணியிருக்கேன். அண்மையில் ஒரு பேட்டியில் கூட அவர்கிட்ட அந்த மாதிரி ஓவர் ஆக்டிங்னு உங்களை விமர்சனம் பண்ணுறாங்களேன்னெலாம் கேள்வி கேட்டிருக்காங்க. அவர் பதில் தான் சொல்லியிருக்காரு, அது வேறு. ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இந்த நெகட்டிவான விமர்சனங்களை அவர் மனதில் வாங்கிக்கிட்டு ஓவர் ஆக்டிங் பண்ணவே இல்லை. கரெக்டாக அந்த ஸ்கேலுக்குள்ளே நின்று நடிச்சிருக்காரு. அப்போ அவர் வந்து விமர்சனங்களை ஒரு பக்கம் ஏற்றுக்கொள்கிறார், அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. அப்படிப்பட்டவர் தான் எப்போவோ சொன்ன கருத்துக்களை இப்போ நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லவே இல்லையே. அப்போ அந்த கருத்தில் அவர் உறுதியாக இருக்காருன்னு தானே அர்த்தம். இன்னமும் எதிர்காலத்தில் மிக மோசமான விளைவுகள் வரும்போது அவர் பேசுவார், அரசியல் ரீதியாக அவர் பேசுவார். ஒரு சமூகத்தின் மிக முக்கியமான பிரஜையாக இன்றைக்கி அவர் இருக்கார், பல நல்ல விஷயங்களை பண்ணுறாரு, அவருக்கு பேசுவதற்கான எல்லா உரிமைகளையும் உண்டு. சுமாரான படமாக இருந்தால், அது ajith Vijay நடித்த படமாக இருந்தால் கூட ஓட விட மாட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு பொய்யுரைகளை அவிழ்த்து விடுவதுங்கிறது எந்த விதத்தில் சரின்னு தெரியல. இந்த நேரத்தில் இந்த ராஜவேல் நாகராஜன் போன்றவர்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஏன்னா நாங்கள்லாம் சினிமாவில் இருக்கோம், தொடர்ந்து ஒவ்வொரு நடிகர்களையும் வாட்ச் பண்ணுறோம். அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்குது, அவங்க தனிப்பட்ட குணநலன்கள் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு எங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் சினிமாவுக்கு தொடர்பு இல்லாத நபர்கள், உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இதே retro படம் ரிலீஸ் அன்னைக்கு ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னென்னா, பெரிய பெரிய கட் அவுட்டுகளை வச்சு அதற்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அப்போ surya வந்து அவங்களுக்கு சொன்ன கட்டளை என்ன தெரியுமா? இதற்கு செய்கிற செலவை முதல்ல நிறுத்திட்டு அன்னைக்கு ஆதரவற்றோர்கள், இந்த நடைபாதையில் குடியிருக்கிற மக்கள், இது மாதிரி யாரெல்லாம் வந்து உணவுக்கு கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல சைவ பிரியாணியை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த செலவை வேறொரு பக்கமாக திசை திருப்புறாரு. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேருக்கு வேன்களில் ஒரு ஒரு அனாதை ஆசிரமங்களுக்கும் இந்த சாலையோரத்தில் வசிக்கிற மக்களுக்கும் அன்னைக்கு கொடுத்தாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? lokesh kanagaraj வந்து கொடியசைத்து இந்த வேனை துவக்கி வச்சதெல்லாம் மீடியாக்களில் வந்திருக்கு. அப்படி இந்த இந்த மாதிரி ஒரு அனாவசிய செலவை கூட செய்யாதீங்கன்னு சொல்கிறவர் தான் surya. நீங்கள் வந்து இதுக்கு பெரிய ஓப்பனிங் இல்லை, பல இடங்களில் வந்து கொண்டாட்டம் இல்லை அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஒருவேளை நீங்கள் அதெல்லாம் பார்க்காம விட்டீங்களோ என்னன்னு எனக்கு தெரியல. பார்த்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பல தியேட்டர்களில் மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாட்டங்கள் நடந்துச்சு. ஸோ அதனால் வந்து surya வந்து எங்கேயுமே இழைச்சி போகலை. அவருடைய மார்க்கெட் வந்து எங்கேயுமே தகர்ந்து தரைமட்டமாகவும் ஆகலை. ஒரு நல்ல படம் கொடுத்துட்டா எப்படி ரஜினி சொன்னார்ல, நான் கீழே விழுந்தா அப்படியே கிடக்கிறதுக்கு யானை இல்லைடா குதிரை எந்திரிச்சிருவான்னு சொன்னார்ல, அந்த மாதிரி தான் சூர்யாவும். இந்த ஆர்ஜே பாலாஜி படம் ஒன்று வந்துகிட்டு இருக்கு, வெயிட் பண்ணுவோம். உங்களுக்காகவே அந்த படம் வெற்றி படமாக ஓடும்.